ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று சாச்சனாவுடைய ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸு, அதுவும் ஹோஸ்டை ஒரு முறைக்கும் தோணியில் வந்து பயங்கரமாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணாங்க பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி இந்த டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ 1 டிலே ஆகிடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் இன்றைக்கி கவர் பண்ணது ராஜாராணி டாஸ்க் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த கிராசரியில் அந்த ஜாம் பாட்டில் அதை பற்றி தான் வந்து பேசியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வேறு எதை பற்றியும் பேசல. சௌந்தர்யாவுக்கு லைட்டாக அந்த உட்கார வச்சு கேட்டாங்கல்ல, உட்கார வச்சுட்டு எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு அதை மட்டும் வந்து விசாரிச்சுட்டு அதில் சௌந்தர்யாவுக்கு ஒரு அடி கொடுத்துருக்காப்புல, அவ்வளோதான். மற்றபடி திருட்டு பிரியாணி, திருட்டு ஃப்ரைட் ரைஸ், வேறு எந்த டாப்பிக்கும் வந்து கவர் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ பயஸ்டாக விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறது தெரில. ஸோ நேற்று மஞ்சரியை ரோஸ்ட் பண்ணது, ராணுவ பேச விடாமல் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ பயங்கரமாக வேகத்துடன் அவர் வந்து பண்ணார். ஆனால் சாச்சனாங்க வரும்போது லைட்டாக தான் பேசி லைட்டாக தான் வந்து என்ன அப்படிங்கிறத பேச வந்தார். ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மம்மா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. கரெக்டாக? ஸோ அந்த லெவலுக்கு சாச்சனா வந்து ஒரு கேம் பண்ணி அழுது ஒன்றும் கேட்கல. நீ என்னம்மா எல்லாத்தையும் நீ கேட்குறியா எல்லாருக்கிட்டையும் இருந்து அப்படின்னு. ஆமாம் சார் நான் பாதி கேட்குறேன் அப்படின்ட்டு மிச்சம்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுது. அவங்க பாத்ரூமில் போய் அழுகுறது, பாத்ரூம்லேருந்து வெளியே பெட்ரூமில் அழுகுறது, முத்து முத்துன்னு கூப்பிட்டு முத்துக்கிட்டு அழுகுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிச்சு. அப்புறம் வந்து உட்காரம் விழுது சாச்சனா, அதாவது இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு மஞ்சரி கேப்டன்சி பற்றி. அப்போ அது உருன்னு உட்காந்துருக்கு போல. சாச்சனா அப்படின்னு ஏஞ்சி மைக் அப்படி மாட்டி பார்க்குது. உடனே அவர் பார்க்குறாரு, என்னம்மா இப்படி இதாக இருக்குது அப்படின்ட்டு. ஓகே தானம்மா, நல்லா உட்காந்துக்கிறியாம்மா, ஓய்வு எடுக்கிறியாம்மா, என்னம்மா அப்படின்ற மாதிரி பேசிட்டு அடுத்து வந்து ஏதோ ஒரு இதில் கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்ல மாட்டேங்குது திருப்பி பதில், நான் ஜோன் அவுட் ஆகிட்டேன் அப்படிங்குது. அப்புறம் அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இந்த மாதிரி இது இல்லைம்மா, அது இல்லைம்மா, அம்மம்மா, ஆயம்மா அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது அந்த அம்மா வந்துட்டு சரி சார் இந்தாங்க இதான் சார் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தெரியாது சார் அப்படிங்குது. சரி நீங்கள் உட்காருங்கம்மா அப்படிங்கிறாரு. ஆனால் மஞ்சரி பேசிட்டே இருக்கும்போது சார் இந்த மாதிரி இருக்குது சார், ஐயோ ராணுவம் வேணாம்ப்பா, ஐயோ மஞ்சரி நான் முடியாதுப்பா, நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஓடிடுறது. ஸோ இங்கேயே வந்து தெரிஞ்சிருச்சு விஜய் சேதுபதி அவர்களுடைய, அதாவது கமல் சார் வந்து மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னா ஒரே ஒரு ஸ்மைல் இருக்கும், லைட்டாக பார்த்து சிரிப்பார், அவ்வளோதான் தவிர மற்ற எதுவுமே வந்து இருக்காது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இவர் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ இன்றைக்கி ஜாம் பாட்டில் டிஸ்கஸ் பண்ணார் அப்படிங்கிறப்ப கிராசரியில் கண்டிப்பாக ஜாக்லின் தான் ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஏன் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசி மாற்றி எடுத்துட்டாங்க, நீங்கள் ஏன் எடுத்தீங்கன்னு சொல்லி ஜாக்லினை போடுவார், சௌந்தர்யா போடுறாரு. இந்த மாதிரி ஈஸியாக வந்து எவ்வளோ அடிக்க முடியுமோ அவங்களாம் வந்து அடிச்சுட்டு முத்துக்குமரன் அடிக்கிறது. முத்துக்குமரன் 2 வாரம் தொடர்ந்து அடி வாங்கினாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சாச்சனாக்கு அப்படி என்ன செல்லம் கேட்டால் சின்ன பொண்ணு மெச்சூரிட்டி கம்மி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வேறு என்ன சொல்ல போகிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். வேறு என்ன ஆட்டிடியூடை வந்து அவங்க பொண்ணு வந்து கேரி பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, நேற்று ஒரு டீலிங் நடந்திருக்கு ஆக்சுவலாக. என்னென்னா சாச்சனா அவர்களை வந்து எவிக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா பேர் கெட்டு போகுது, இன்னும் 2 வாரம் இருந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு, ஸோ தூக்கிடுங்கன்னு. இல்லைங்க, மேக்கர்ஸ் வந்து இப்போ தான் கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும், உருவணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி உள்ளே ரிட்டைன் பண்ணியிருக்காங்களாம். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ கேவலமாக இருக்காங்கன்ட்டு. அதாவது ஒரு நெகட்டிவ் இவ்வளோ தூரம் வருதுங்கிறப்ப நீங்கள் ஜூலி மாதிரியே வச்சு அந்த பொண்ணை செஞ்சு கடைசி வந்து அனுப்பணும். அந்த பொண்ணாச்சும் 2 செகண்டு தான் குறும்படம் சொல்லி ஏமாத்துச்சு.
அந்த 2 செகண்ட் எதுவுமே இல்லை. அது 2 செகண்ட் வேணும், 2 செகண்ட் வேணும்னு இது சொல்கிறது ஃபுல்லாகவே பொய் பித்தலாட்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க, ஏன் அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதே புரியல. ஆக மொத்தம் சாச்சனாவுடைய வேஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இல்லை, எல்லாமே வந்து கலைய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அது ஏமாற்றம் அப்படின்னா, டிஸ்கஸ் பண்ண வேண்டிய இஷ்யூஸ் வந்து அவ்வளோ இருக்குது. திருட்டு பிரியாணி பண்ண முடியாது, ஏன்னா சாச்சனா இருக்காங்க. ஸோ திட்டு வாங்கும்போது ஆயிரும். சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு ஆதரவாக ஒன்று பேசி ஆகணும். அப்போ என்ன பண்ணுறது? ஜாம் பாட்டில் தான் எடுத்தாகணும். ஏன்னா அந்த பொண்ணு சொல்லிட்டு தானே போச்சு, நீங்கள் எதுக்கு போய் எடுத்தீங்கன்னு சொல்லி அன்சிதாவையும் ஜாக்லினையும் போட்டு அடிக்கணும்ல. ஸோ இப்படிப்பட்ட ஷோ பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணாமே இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை? உண்மையிலேயே அது வந்து ஷோ மாதிரி இருக்கா, இல்லை விஜய் சேதுபதி அவர்கள் தேவையில்லை அந்த நிகழ்ச்சிக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு 2 கருத்து வந்து பார்க்குறப்ப என்னன்னு சொல்லணும், நியாயம் எது அப்படின்ட்டு. அது சொல்லாமல் 2 பேரை பக்கம் கேட்டுட்டு அப்படியே போயிடுறாரு அவர். ஒரு பிளண்ட்டாக விட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்து போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.